Taste Daily.
இதுவரையிலும் இங்கே தமிழக காவல்துறை வரலாற்றில் போலீஸ்கிட்டேருந்து அவன் ஆயுதத்தால் தாக்கி தப்பிச்சு போன வரலாறே இல்லைன்னு. இதுவரையிலும் நடந்த அனைத்துமே கொலைகள் தான். என்கவுண்டர் ஒன்று கூட இல்லைன்னு சொல்லுவேன். காவல்துறையால் நடத்தப்பட்ட கொலைகள். அதுவும் எதுவுமே போலீஸுடைய ஸ்டேட்மெண்ட்டே இல்லை, நிஜம் இல்லை. எல்லாமே உங்களை மாதிரி ஊடகங்கள் டிஆர்பி ரேட்டுக்காக வியூவர்ஸுக்காக அடித்து விடுறது தான். நாளைக்கு கூட நீங்கள் ஒரு வீடியோ வெளியிடுங்க, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ரஜினிக்கு தொடர்பான்னு போடுங்க, தமிழ் பிச்சுட்டு ஓடும் பாருங்க.
எது சம்மந்தமே இல்லாம ரஜினிலாம் இழுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக மூணாவது அட்டம் இது ஆக்சுவலாக முடிஞ்சிருக்கிறது.
இது மூணாவது என்கவுண்டர் இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த மூன்றாண்டுகளில் இது வந்து இருபத்தி நாலாவது என்கவுண்டராக தான் நீங்கள் பார்க்கணும். இது ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்பந்தப்பட்ட அஞ்சல் என்ற பெண் இருக்குது பார்த்தீங்க, அந்த பெண்ணு வந்து வட்டிக்கு தொழில் செய்யும். அந்த பெண்ணை கூட்டு வந்து அடித்து காசு பிடுங்கியிருக்காப்புல. யார்? ஒவ்வொருத்தரையும் வெவ்வேறு விதமான வழக்குகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் சேர்த்து இப்போ நேற்று கூட அப்புன்ற ஒரு பையனை கைது பண்ணியிருக்காங்க. அவர் என்னடான்னா முக்கியமான குற்றவாளின்றாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா வெடிகுண்டு சப்ளை செஞ்சாரு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க அவங்க.
அங்கே வெடிகுண்டே இல்லையே, கத்தியால் தானே வெட்டப்பட்டது. சட்டத்தை நீங்கள் துப்பாக்கி எடுத்து கையில் எடுத்து சுடுறது என்பது சட்டத்தின் ஆட்சி இல்லை. எப்படி ஒரு ரவுடி கையில் கத்தி வச்சுட்டு இன்னொருத்தனை கொல்றானோ அதே மாதிரி ஒரு காவல்துறை யூனிஃபார்ம் போட்டு இன்னொருத்தனை சுடுறதுக்கு சமமானது. ஒரு ரவுடி ரீதியான, அதாவது ரவுடிகளுக்குள்ளே ஏற்பட்ட மோதல், அதனுடைய எதிரொலி தான் இந்த படுகொலைன்ற மாதிரி வழக்கம் கூட பார்க்குறேன். ஆனால் அதுக்கு பின்னாடி என்னுடைய பார்வையில் வந்து
இந்த காரணங்கள் எல்லாம் கூட இருக்கக்கூடிய இந்த முதல் குரலாக கூட திருமாவுக்கு தெரியாதா? இல்ல பகுஜன் சமாஜ் கட்சியில் ஒரு தலைவர்களுக்கு தெரியாதா?
எல்லா கூட்டணியில் இருக்காங்க.
கூட்டணியில இருந்தானே முதல் குரலாக கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கைது பண்ணவங்கலாம் கரெக்டாக இருந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இது நீங்க ஊடகங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறது ஓகே தான்.
இவ்வளோ குற்றங்க.
ஆனா எல்லாமே வந்து ஊடகங்களே பண்றதுன்னா பண்றாங்கன்றதுலாம் ஏற்படுகிறது.
நான் அதாங்க சொல்கிறேன், நீங்கள் போய் கேள்வி எழு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போய் கேள்வி எழுப்புங்கன்றேன்.
எஃப்ஐஆர்ல என்ன கொடுக்குறாங்களோ அதுதானே எழுத போறாங்க.
என் மேலே கோவப்படுறீங்க இல்லையா, அதிகாரி மீது கேள்வி எழுப்புங்கன்றேன் நான். ஒவ்வொரு என்கவுண்டரும் அதிகாலையில் தான் நடக்குமா? அதுவும் வந்து மக்கள் ஆரவாரம் இல்லாத இடத்துல தான் நடக்குமா?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு TADA RAHIM அவர்கள். ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை தொடர்ந்து கிட்டத்தட்ட இன்னி வரைக்கும் இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அதுல மூன்று பேர் வந்து encounter போடப்பட்டதாகவும்லாம் செய்திகள் வந்திருக்கு. இது சம்ம எந்த மாதிரியான பிரச்சனை இது பின்னாடி இருக்கு, யார் சம்மந்தப்பட்டிருக்கான்ற பல்வேறு விஷயங்களை இப்ப பேச இருக்கிறோம். வணக்கம்.
வாங்க.
தொடர்ச்சியாக மூணாவது அட்டம் இது ஆக்சுவலாக முடிஞ்சிருக்கிறது. seizing raja, முதல்ல யார் இந்த seizing raja, அதுக்கு என்ன அந்த பேர் அர்த்தம் என்ன, சீசிங்னா எதுக்காக அந்த பேர் வந்து?
இல்லை, இது மூணாவது என்கவுண்டர் இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த மூன்றாண்டுகளில் இது வந்து இருபத்தி நாலாவது என்கவுண்டரா, இருபத்தஞ்சி ரெண்டு டசன் இருபத்தி நாலாவது என்கவுண்டராக தான் நீங்கள் பார்க்குறது. இங்கே வந்து கமிஷனராக பொறுப்பு எடுத்துட்டு மூணாவது என்கவுண்டராக அதை நீங்கள் பார்க்குறீங்க சென்னையில். சீசிங் ராஜான்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால் தாம்பரத்து பகுதியில் தான். ஏன்னு சொன்னால் சிறையில் இருக்கும்போது நமக்கு பழக்கம். தாம்பரம் பகுதியை சார்ந்த ஒரு நபர் தான் seizing raja. ஆரம்பத்தில் வந்து மார்வாடிகள் வந்து இந்த பைக்கு காரெல்லாம் லோன் கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ ஒரு காலம் அவனுங்க லோன் கட்டலைன்னா அதை சீஸ் பண்ணுவாங்க வண்டி வாகனங்களை. அப்படி அந்த சீஸ் பண்ணக்கூடிய ஒரு குழு ஒன்று வச்சுருப்பானுங்க. கொஞ்சம் அடாவடி பேசி ஒரு அடித்து பிடிச்சி வண்டியை தூக்கிட்டு வரணும், அந்த மாதிரி ஆளுங்களை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நபராக தான் ஆரம்பத்தில் தன்னுடைய வாழ்க்கையை வந்து சீசிங் ரா சிசி ராஜா வந்து தொடங்குறாப்புல. ஆள் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேராக நல்லா ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பான். ஆள் சாதாரணமாக இருக்க மாட்டாப்புல. ஒரு பார்த்தா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாரி இருப்பாப்புல, ஒரு ரவுடிஸ் மாரி இருக்காது. தோற்றமோ செயலோ அவன் பார்த்தா ரவுடிஸ் மாரி யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருப்பாப்புல. அப்படி இருக்கும்போது அந்த வாகனங்களை பறிமுதல் பண்ணும்போது சில பல மோதல்கள், சில சண்டைகள் வருது இல்லைங்களா? அதன் மூலிமா முதல்ல வந்து சிறு சிறு வழக்குகளை சிறைக்கு வந்துட்டு போயிட்டே இருந்தவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அதான் தெரியுமே, ஒரு கொலை பண்ணிட்டாவே போலீஸ் அவனு விரட்டுற விரட்டல அவன் பெரிய ரவுடி ஆக்கி தான் விடுவாங்க காவல்துறை எப்பவுமே. ஏன்னா ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு கொலை பண்ணிட்டு வெளியே வந்தான்னு சொன்னால் அவனை சாதாரணமாக விடாது. அவன் எங்கே இருக்கான், என்ன கூட்டுவா, ஏசி வந்திருக்காரு, டிசி வந்திருக்காரு, அவனை போடு இவனை போடு, எதுவுமே இல்லையா ஒரு பொய் கேஸ் போட்டு போடுன்னு சொல்லி இப்படி போட்டுகிட்டே இருக்கும்போது அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா அங்கே உட்கார முடியாது, அவனால் ஓடுவான். ஓடும்போது அவன் கொலை பண்ண குற்றவாளிகள் அவனை பின்தொடர்ந்து வந்து அவனை கொலை பண்ணிடுவாங்கன்ற பயம் இருக்கும். அதுக்கு ஒரு பத்து அஞ்சு பேர் கூட வச்சுக்குவான். அப்போ அங்கே போய் வேற இடத்துல போய் அடைக்கலமாவான். அடைக்கலம் ஆகும்போது என்ன ஆகிடும்னு சொன்னால் அவன் வந்து எதுனா சில பல வேலைகள் கொடுப்பான். சும்மா அடைக்கலம் கொடுக்க மாட்டான்ல, காசு கொடுத்து அடைக்கலம் கொடுக்க மாட்டான். அவன் ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபராக இருப்பான். அவன் எதுனா சில பல வேலைகள் கொடுப்பான். இப்படி தான் வந்து இவங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னாக வந்து குற்ற வழக்குகள் ஏறிக்கிட்டே போகும். அந்த மாதிரி தான் இந்த seizing raja. இப்போ சிசி ராஜாவாக இருந்தவர் அந்த சீசிங், அதாவது வாகனங்களை சீசிங் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்ததுனால ஒரு காலப்போக்கில் யாருன்னா அதான் அந்த சீசிங் பண்ணிட்டு இருந்தாப்புல இல்லையா அந்த ராஜா. அப்போ அப்படியே பேர் மருவி ராஜா என்றது மருவி சீசிங் ராஜாவாக அறிமுகப்படுத்தப்பட்டார். சீசிங்னு சொல்லி வந்ததே வாகனங்களை சீஸ் பண்ணுறதுக்கு தான் அது சீசிங்னு வந்து சீசிங் ராஜாவாக மாறினது. அப்படி இருக்கும்போது சென்னையை பிரபல ரவுடி ஒரு நேரத்தில் வந்து வட சென்னையில் வந்து கலக்கிட்டு, அதாவது வெள்ளரவி, நாகேந்திரன், அப்புறம் வந்து ஜெயபால், இது போன்ற பெரிய பெரிய ரவுடிகள் வட சென்னையில் சேரா போன்ற ரவுடிகள் இருக்கும்போது சின்னா என்கின்ற நாயுடு வட சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேசார்பாட்டில் வந்து இருந்தாப்புல.
ஓரளவுக்கு பெரிய ரவுடியாக இருந்தாப்புல. ரவுடின்னு சொன்னாலும் ஒரு விதமான ரவுடி, ஒரு அரசியல் பேக்கப்போட ஒரு இதுவாக இருந்தாப்புல. அப்போ அவர் வந்து கொலை பண்ணுற வழக்கு அவன் என்ன சொன்னீங்கன்னா, இப்போது ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்மந்தப்பட்ட அஞ்சல் என்ற பெண் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆமாம் பாஜக அந்த பெண் வந்து வட்டிக்கு தொழில் செய்யும்.
பாஜக நிர்வாகியா இருந்தாங்க.
அந்த பெண்ணை கூட்டு வந்து அடித்து காசு பிடுங்கியிருக்காப்புல. யார்? சின்ன காசு வாங்கியிருக்காப்புல. அதில் ஏற்பட்ட மோதல். அப்போது அஞ்சலைக்கு வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு, காதலி இன்னும் சொல்லுங்கள், ரொம்ப ஃப்ரெண்டு காதலியாக இருந்தாப்புல. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், தன் காதலிக்கு இப்படி, அது தம் த தன்னுடைய அண்ணனை எப்படி கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. கேட்கும்போது அடித்து துரத்திடுறாப்புல. யாரை? ஆற்காடு சுரேஷை வந்து இது பண்ணிடுறாப்புல. அப்போது அதுலேருந்து பகை உருவாகுது. பகை உருவாக்கி சிறைக்கு வேற ஒரு வழக்கில் சிறைக்கு வராப்புல. seizing raja ஏற்கனவே வேற ஒரு வழக்கில் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறாங்க, நல்லா ஒரு நட்பாகுது. நட்பாயிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சின்னாவை வந்து போடுறாங்க. சின்னாவை போட்ட உடனே ரெண்டு பேர், அதாவது ஒரு பக்கம் ஆற்காடு சுரேஷுடைய பேரும் seizing raja பேரும் வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரபலம் ப்ராப்ளம் ஆகிடுது. ஏ ப்ளஸ் ரவுடியாகவும் ஆகிடுறாங்க. ப்ளஸ் வந்து மக்கள் மத்தியில் வந்து யார் இது யார் இதுன்னா சீசிங் ராஜாவும் ஆற்காடு தான் போட்டது சின்னாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு நேம் உருவான கார். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வழக்கில் வந்து போனவங்க அந்த சின்னாவை போட்ட பிரபல ரவுடி சின்னாவை போட்டதுனால ஒரு நேம் ஆகிடுது. நேம் ஆன பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அதன் பிறகு நிறைய வழக்குகள் இருக்குது போட்டதாக சொல்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கூடவே இருந்த தென் என்ற தென்னரசு போட்டது கூட இவர் சிசி ராஜா தான்றாங்க. இப்படி அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய நிறைய வழக்குகள் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரவுடி சம்மந்தப்பட்ட வழக்கு தான் தவிர பொதுமக்களோ அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ சம்மந்தப்பட்ட வழக்குகள் ராஜாவுக்கோ யாருக்குமே இல்லை. எல்லாமே ரவுடிஸ், இவன் வெட்டுவான் அவன் வெட்டுவான், இப்படி தான் ஓடிட்டு இருக்குது காலங்காலமாக. இந்த நிலையில தான் வந்து என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படுறாரு. செய்யப்பட்ட உடனே என்ன ஆகுது, அது சம்மந்தமாக ஒரு விதமான உங்களுக்கு தெரியும், இருபத்தஞ்சி பேருக்கு மேலே வந்து இது வரையும் கைது பண்ணியிருக்காங்க. யாரை கைது பண்ணுவாங்க, யாரை எடுத்துன்னு போய் அந்த கேஸில் சேர்ப்பாங்க அப்படின்னு தெரியாமல் புரியாத புதிராகவே இருக்குது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. இருக்கா இல்லைங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுடிஸ்லேயே நேருக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கோஷ்டிகளெல்லாம் ஒன்றா தூக்கி போட்டு இந்த வழக்கில் தான் போடுறாங்க, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தான் போடுறாங்க. தோட்டம் சேகருடைய மனைவியை வந்து இந்த வழக்கில் போடுறாங்க. தோட்டம் சேகருக்கும் தோட்டம் சேகர் மனைவிக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கு என்ன பகை இருக்குன்னா ஒன்றுமே இல்லை, அவங்கள தூக்கி உள்ளே போகிறாங்க. இப்போது பாஜக அந்த அஞ்சலின்ற ஒரு பெண்ணை போடுறாங்க. அஞ்சலிக்கும் இந்த கொலைக்கு என்ன சம்பந்தம்னு சொன்னால் எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷும் அஞ்சலியும் பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, அவங்கள தூக்கி இந்த வழக்கில் போடுறாங்க.
சரி,
அது இல்லாமல் சில வழ நிறைய வழக்கறிஞர்களை போடுறாங்க.
திடீர்னு சிறைக்குள்ளே இருந்த நம்ம நாகேந்திரனை தூக்கி இந்த கேஸில் போடுறாங்க. அவர் சொல்கிறார் எனக்கு இந்த வழக்கு சம்பந்தமே இல்லைன்றார். நாகேந்திரனை பொறுத்தவரையிலும் எப்படின்னா செஞ்ச செஞ்சேன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் இந்த வழக்கில் சம்பந்தம் இல்லைன்னு அடித்து சொல்கிறாப்புல. அப்படி இருந்தும் அவர் அந்த வழக்கில் போடுறாங்க. அவரை தொடர்ந்து அவருடைய மகன் அஸ்வத்தமனை இந்த வழக்கில் போடுறாங்க. நாகேந்திரன் தான் உள்ளேருந்து திட்டம் தீட்டி இந்த படுகொலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் எல்லாமே வருது செய்தி, நீங்கள் பார்க்கலாம். நாகேந்திரன் வந்து சிறைக்குள்ளே இருந்துட்டு திட்டம் தீட்டி இந்த படுகொலை செய்து இருந்தால் அப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் ஒரு சிறை இல்லை சிறைக்குள்ளே இருக்கிற நபர் வந்து இன்றைய சூழலில் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து வெளியே யார் வெளியிருந்த ஆளுங்க வந்து பேச முடியல.
ஒரு திட்டம் தீட்டுற வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு கேள்வி வரும் உங்களுக்கு.
ஏன்னு சொன்னால் அது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிறையில் முன்னாடி நாங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கேப் இருக்கும். இப்போ பெரிய கேப் வச்சு நடுப்புற வார்டர்ஸ் இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கே போகிறாங்கன்னு போது அப்போது ஒரு வெளியிலேருந்து வரக்கூடிய நேர்காணல் வரக்கூடிய நபர் இவரை பார்த்து இவர் என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சிக்கிற அளவுக்கு முடியாது. அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் நடுப்புற வார்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் அது நடக்க வாய்ப்பு இல்லை. அது முன்னாடி வந்து யார் வேணால் மனு பார்க்கலாம். இப்போ அப்படி இல்லை, ஆதார் கார்டு இருக்கணும், ரத்த பந்த உறவு இருக்கணும், இப்படியெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் போ ஒரு விதமான கட் க கடுமையை வந்து ஆக்கியிருக்காங்க சிறையிலன் போது நிச்சயம் அப்படி வந்து மனு மூலியமா வெளியே போய் தகவல் போய் இந்த கொலை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்தபடி வழக்கறிஞர் மூலியமானு பார்த்தா வழக்கறிஞருக்கும் இன்னைக்கு வந்து கண்டிஷன் நிறைய போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து அப்படி இல்லை, ஃப்ரீயாக உட்காந்து வழக்கறிஞர்கள் அக்யூஸ்ட் கூட பேசுவாங்க. இப்போ அதை கூட கண்டிஷன் போட்டிருக்காங்க. நாகேந்திரனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்களான்னா நீதிமன்றத்துக்கு கூட கொண்டு வரதில்லை. பெரும்பாலும் அவரை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாகவே அவரை வந்து சில வழக்குகளில் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க, வாய்தா தேதியை இது பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு மீறி நாகேந்திரன் சிறைக்குள்ளேருந்து ஒரு திட்டமிட்டு தன்னுடைய மகன்கிட்ட சொல்லி இந்த கொலை நடந்திருக்குன்னு சொன்னால் அப்போது இந்திய தமிழகத்தினுடைய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஃபெயிலியராக தான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ அவங்கள தூக்கிட்டு வந்து இந்த கேஸில் போட்டு இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் என்னடா இந்த ரூட்டை சொன்னாங்க, இப்போ இந்த ரூட்டு முதல்ல சொன்னதுன்னா ஆற்காடு சுரேஷ் கொலை பண்ணிட்டாங்க, அதுக்கு பழிக்கு பழியாக தான் இது நடந்ததுன்னாங்க.
ஆமா.
இப்போது ஒவ்வொருத்தரையும் வெவ்வேறு விதமான வழக்குகளை சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் சேர்த்து இப்போ நேற்று கூட அப்புன்ற ஒரு பையனை கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா. புதூரப்பு
ஆ அவர் என்னடான்னா முக்கியமான குற்றவாளின்றாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா வெடிகுண்டு சப்ளை செஞ்சாரு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க அவங்க.
அங்கே வெடிகுண்டே இல்லையே, கத்தியால் தானே வெட்டப்பட்டது, வெடிகுண்டே பயன்படுத்தப்படலையே. அப்போ வெடிகுண்டு பயன்படுத்தியிருந்தா நான் அந்த வெடிகுண்டு பயன்படுத்திய வெடிகுண்டே இவங்க கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எதுவுமே போலீஸுடைய ஸ்டேட்மெண்ட்டே இல்லை, முசம் இல்லை. எல்லாமே உங்களை மாதிரி ஊடகங்கள் டிஆர்பி ரேட்டுக்காக வியூவர்ஸுக்காக அடித்து விடுறது தான்.
சரி,
நாளைக்கு கூட நீங்கள் ஒரு வீடியோ வெளியிடுங்க, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ரஜினிக்கு தொடர்பான்னு போடுங்க, தமிழ் பிச்சிட்டு ஓடும் பாருங்க.
இப்ப எது சம்மந்தமே இல்லாம ரஜினி எல்லாம் இழுத்துக்கிட்டு
இல்லை சொல்கிறேன், இல்லை விஜய்க்குன்னு சொல்லி போடுங்க, இல்லை கமலஹாசன் போடுங்க.
சரி.
ஏன்னா அது அதுக்கப்புறம் பார்த்துட்டு இல்லைன்னு தெரிஞ்சுக்க, அது வேறு விஷயம். இப்படி தான் இருக்குது இன்னைக்கு ஊடகங்கள் வந்து செய்திகளை வந்து பரபரப்பாக. முன்னாடியெல்லாம் பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு ஒரு breaking news வந்தால் ஒரு அதிசயமாக பார்ப்போம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு இருபது முப்பது breaking news வருது, இருக்கா இல்லைங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஊடகங்கள் மாற்றி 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 சொல்லி இன்றைக்கி வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு விஷயத்தில் முழுக்க முழுக்க முழு பூசணிங்க சோத்துல மறைச்சி ஒரு ரவுடி ரீதியான, அதாவது ரவுடிகளுக்குள்ளே ஏற்பட்ட மோதல், அதனுடைய எதிரொலி தான் இந்த படுகொலைன்ற மாதிரி வழக்கம் கூட பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி என்னுடைய பார்வையில் வந்து அரசு ரீதியான பகை இருக்குது. அந்த பகையினால் தான் இந்த படுகொலை நடந்தது. கொலை செஞ்சவங்க இவங்களா இருக்கலாம், கொலை செஞ்சவங்க இவங்களா இருக்கலாம். ஆனால் இவங்களை தூண்டியது முக்கிய ஆளுமைகள் இருக்கு. அந்த ஆளுமைகளை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த என்கவுண்டர் எல்லாமே நடக்குது.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி சம்பந்தம் இல்லாத நபர்களை இணைக்கிறது ஒரு பக்கம், அதுவும் நம்ம ஆய்வு செய்யப்படணும், அதுவும் விசாரிக்கப்படணும்.
ஆ
இன்னொரு பக்கம் இந்த என்கவுண்டர், இப்ப இந்த சீசிங் ராஜாவுக்குமே இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எதுக்கு இந்த என்கவுண்டர்ன்ற கட்டத்துக்கு வரும்போது ஏன் அந்த என்கவுண்டர் நடக்குது?
இப்போ திருவெங்கடம் என்ற ஒருத்தர் encounter செய்யப்பட்டார்.
ஆமா,
அதுக்கு என்ன சொன்னாங்க காவல்துறை? அதாவது அவரை வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பயன்படுத்திய ஆயுதங்கள் மறைச்சி வச்சிருந்தாரு, அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அதை எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு போனோம். அவர் எடுத்துட்டு என்ன பண்ணாரு, எடுத்துட்டு அவர் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டாரு. நாங்கள் உடனே இப்போ விரட்டினோம், அங்கேருந்து ஒரு வீட்டுக்கு வெளியே போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. நாங்கள் வந்து சரண்டராக சொல்லி எவ்வளோ சொன்னோம், கேட்கல. அவர்கிட்ட இருந்து துப்பாக்கி கொண்டு அவர் எங்களை தாக்கினாரு. நாங்கள் திருப்பி சுட்டதில், ஆனால் அவர் தாக்குனது எங்கள் மேலே காயம் இல்லை. ஆனால் நாங்கள் சுட்டதில் அதுவும் இடது மார்பு கரெக்டாக போய் குறி போய் சுட்டுச்சு அப்படின்னு நீங்கள் அதை ஊடகங்களும் வந்து கதை, திரைக்கதை, வசனம் வந்து அழகாக எழுதிட்டு மக்கள் படித்தோன்னு நம்பணும்.
இல்ல திரை இது நீங்க ஊடகங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறது ஓகே தான்.
இவ்வளோ குற்றங்க.
ஆனா எல்லாமே வந்து ஊடகங்களே பண்றதுன்னா பண்றாங்கன்றதுலாம் ஏற்புடையது கிடையாது.
நான் அதாங்க சொல்றேன், நீங்க போய் கேள்வி எழு, நான் என்ன சொல்றேன், நீங்க போய் கேள்வி எழுப்புங்கன்றேன்.
எஃப்ஐஆர்ல என்ன கொடுக்குறாங்களோ அதுதானே எழுத போறாங்க.
என் மேல கோவப்படுறீங்க இல்லையா, அதிகாரி மீது கேள்வி எழுப்புங்கன்றேன் நான்.
சரி,
எப்படி சார் இது? ஒவ்வொரு என்கவுண்டரும் அதிகாலையில் தான் நடக்குமா? அதுவும் வந்து மக்கள் ஆரவாரம் இல்லாத இடத்துல தான் நடக்குமா? நான் என்ன சொல்றேன், அவன் சீசிங் ராஜாவை நீங்க encounter பண்ணீங்க, நான் அவர் குற்றமே செய்யாத ஒரு அவர் அப்பாவி நிரபராதி இப்படி சொல்லி என் வாயை நான் நாரடிச்சுக்கிட்டேன். பல குற்றங்களில் ஈடுபட்டவர் தான் இல்லைன்னு சொல்ல, ஏ அது இருக்கலாம்.
ஆ முப்பத்தி ரெண்டு கேஸுக்கு மேல இருக்குன்றாங்க, அஞ்சு குண்டாஸ் இருக்குன்றாங்க.
அது முப்பத்தஞ்சுன்றது ஒரு அஞ்சாறு ஆறாவது உண்மையா இருக்கலாம், புரியுதுங்களா? அப்படி இருக்கும். அதுக்கு சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கொடுங்க, உங்களால காவல்துறையால முடியும். இதே கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வழக்குல சாதாரண எந்த ஸ்பெஷல் ஆக்டும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஸ்பெஷல் ஆக்டும் இல்லை. ஐபிசி இந்தியனுடைய அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒருத்தனை கைது பண்ணி அவனை ஜெயிலுக்குள்ளே வச்சு வழக்கு நடத்தி என்ன அப்படியே தண்டிச்சு அப்படியே ஜெயிலில் வச்சிருந்த நடவடிக்கைகளை எந்த காவல்துறை பண்ணிச்சு? தமிழக காவல்துறை தானே பண்ணிச்சு. அது போல காவல்துறை ஒரு ரவுடி உள்ள அரெஸ்ட் பண்ணி உள்ளே போறீங்கன்னா அவன் வெளியே வர்றதுக்கு முன்னாடி குற்றப்பத்திரிகை அவசர அவசரமாக தாக்கல் பண்ணி அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ண பிறகு சாட்சிகளையும் ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் முறையாக கொடுத்து அவனை வந்து வழக்கு நடத்தி சிறைக்குள்ளே வச்சு அவனை வழக்கு நடத்தி அவனை தண்டனை வாங்கி கொடுத்து அவனை சிறையில் வைக்கிறது என்பது சிறையில் வைக்கிறதா அல்லது நீதிமன்றம் மூலம் தூக்கு கொடுக்கிறதான்றது நீதிமன்றம் முடிவு பண்ணும். ஆனால் சட்டத்தை நீங்கள் துப்பாக்கி எடுத்து கையில் எடுத்து சுடுறது என்பது சட்டத்தின் ஆட்சி இல்லை. எப்படி ஒரு ரவுடி கையில் கத்தி வச்சுட்டு இன்னொருத்தனை கொல்றானோ அதே மாதிரி ஒரு காவல்துறை யூனிஃபார்ம் போட்டு இன்னொருத்தனை சுடுறதுக்கு சமமானது. இது உண்மையில மனித உரிமை மீறிய செயல். இது இது இங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையங்களாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றங்களாக இருக்கட்டும், இது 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 சம்மந்தமாக தானாக முன் வந்து வழக்கு எடுத்து நடத்தணும். ஆனால் நீதிமன்றங்களும் சரி மனித உரிமை ஆணையங்களும் சரி எல்லாருமே என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால் இறந்தவன் ஒரு கொடூர குற்றவாளியாக தான் பார்க்குறாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், இறந்தவன் கொடூர குற்றவாளியாக இருக்கட்டும், அது நீதியின் அடிப்படையில் தண்டிக்கப்பட்டவனா தண்டிக்கப்படணுமா அல்லது அநீதியின் அடிப்படையில் தண்டிக்கப்படணுமான்றது தான் கேள்வி. நீங்கள் என்ன சொன்னீங்க, திருவேங்கடத்தை அவன் ரிகவர் பண்ணும்போது அவன் இருந்த ஆயுதத்தை தூக்கிட்டு எங்களை சுட்டான் நீங்கள். அதே மாதிரி தான் seizing raja விஷயத்துக்கும் அதே கதை, அதே திரைக்கதை, அதே வசனம் தான். ஏன்னா ஒரே டைரக்டர் எழுதினார் போல இருக்கு, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. அதே மாதிரி தான் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்தாங்க, அதை நாங்கள் ரெக்கவர் பண்ண போனோம், அங்கே அவர் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் எங்களை சுட்டார். எந்த முட்டாளாச்சும் காவல்துறை இப்போ நான் ஒரு ஆயுதம் பதி பதுக்கி வச்சிருக்கேன்னு சொன்னால் என்னை கூட்டுன்னு போய் போய் ரஹீம் போய் அதை எடுத்துட்டு வான்னு சொல்லுவானா? எங்கே காட்டுன்னு சொல்லுவான். நம்ம விரல தான் காட்டுவோம். அவங்க தான் காவல்துறை தான் போய் ரெக்கவர் பண்ணுவாங்க.
சரி, இந்த நரேட்டிவ் ஏன் செட் பண்றாங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லை, வழக்குக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்க.
அதாவது ஒரு ஒரு தவறு பண்ணுறாங்க இல்லையா காவல்துறை, அப்போ அந்த தவறு பண்ணிட்டு அந்த தவறை வந்து இப்படி தான் நடந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிங்க.
சரி,
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி போனோம், அங்கேருந்து எங்களை தாக்கிட்டு தப்பிச்சு ஓடினாரு. இதுவரையிலும் இங்கே தமிழக காவல்துறை வரலாற்றில் போலீஸ்கிட்டேருந்து அவன் ஆயுதத்தால் தாக்கி தப்பிச்சு போன வரலாறே இல்லைன்னு. இதுவரையிலும் நடந்த அனைத்துமே கொலைகள் தான். encounter ஒன்று கூட இல்லைன்னு சொல்லுவேன். நீங்கள் வீரமணி விஷயத்தை முதல் கொண்டு, வெள்ளரவி முதல் கொண்டு, நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நம்ம பங்குமார்லேருந்து எல்லாமே encounter திட்டமிட்ட கொலைகள், காவல்துறையால் நடத்தப்பட்ட கொலைகள்.
இல்ல இந்த விவகாரத்துல திட்டமிட்ட கொலைன்றது கூடுதலா ஒரு காரணம் சொல்றாங்க. என்னன்னா, seizing ராஜாவுடைய மனைவி சமீபத்துல ஒரு வீடியோ கூட வெளியிட்டாங்க, என்னுடைய கணவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவருக்கு encounter போட போறாங்கன்ற மாதிரி எல்லாம் செய்திகள் அவங்க வீடியோவில பேசுறாங்க. அப்ப அந்த வீடியோ மையப்படுத்தி தான் இந்த seizing ராஜாவுடைய மரணம்ன்றது.
ஏங்க என்ன முத்தமிழ் சொல்றீங்க? இதே மாதிரி கல கடந்த திமுக ஆட்சியில வந்து இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சி முதல்வராக கலைஞர் இருக்கும்போது சிறைக்குள்ள இருக்காருங்க. யாரு? நம்ம மணல்மேடு சங்கர், டெல்டா கிங் என்று ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய பல வழக்குகள் அவர் மீது இருக்கு. இது சிறையில் இருக்காரு. அவங்களுடைய தாய் என்ன சொல்றாங்க? உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க, உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சிகள் உட்பட அத்தனை கட்சி தலைவர்களையும் சந்திச்சு என்னுடைய மகன் சிறைக்குள்ள இருக்காரு, அவரை கொண்டு போய் சுட்டு கொல்ல போறாங்கன்னு சொல்லி மனு கொடுக்குறாங்க. அதே மீறி அந்த நேரத்தில் ஜாஃபர் சேட் தலைமையிலான ஒரு படை வந்து அவரை வந்து கோர்ட்டு கூட்டும் போய் சுட்டு கொன்னுச்சு. என்ன தீர்வு, என்ன நீதி கிடைச்சிது?
இல்ல, இந்த விவகாரத்துல தொடர்ச்சியா கைதும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீ சொன்ன போல அந்த புதூர் அப்புவா இருக்கட்டும், சிடி ராஜாவா இருக்கட்டும், இவங்க ஆட்கள் வந்து அடுத்து நம்ம தான்ன்ற மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூ வரும்பொழுது வழக்கினுடைய போக்கு ஒரு பக்கம் மாறுது, இன்னொரு பக்கம் இந்த திசை திருப்பதற்கான தேவை என்ன வந்துச்சு இந்த அரசுக்கு நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை என்னுடைய பொறுத்தவரையிலும் என்னன்னு சொன்னால், காவல்துறை வந்து இது வேறு விதமான இந்த வழக்கை கொண்டு போகிறதுக்காகவும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இப்படியெல்லாம் என்கவுண்டர் பண்ணிட்டோம்னு சொன்னால் எதிர்கட்சிகளுடைய அந்த கோப குற்றச்சாட்டை நம்ம மடைமாத்தலான்னு பார்க்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கனிமொழி எம்பி வந்து என்ன சொன்னீங்க? அதாவது குற்றங்களை தடுப்பதற்கு வழி தெரியாத அதிமுக அரசு, குற்றங்களை தடுக்கிறதுக்கு வழி தெரியாத அதிமுக அரசு ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லாம் பிடிச்சு பிடிச்சு என்கவுண்டர் பண்ணுதுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மட்டும் இல்லை, அதேமாரி அந்த திமுகவை சேர்ந்தவங்களும் சரி, திமுக கூட்டணியில் இருந்தக்கூடிய தலைவர்களும் சரி, அதிமுக ஆட்சியில் ஒரு என்கவுண்டர் நடந்தால் அத்தனை பேரும் குய்யா முய்யான்னு கத்துனீங்களே, இன்னைக்கு உங்க ஆட்சியில அப்பட்டமா இப்ப தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையில அதுவும் நான் வந்து பொறுப்பேற்றிருக்கீங்க, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கும்போது நாங்கள் ரவுடிஸுடைய பாஷையிலே நாங்கள் பேசுவோம்னு சொல்லிட்டு அவர் என்கவுண்டர் பண்றாருன்னா, அப்போ எதிர்கட்சி அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் சைலண்ட் மூட்ல ஏன் இருக்கீங்க? நான் சொல்றேன், தண்டிங்க வேணாம்னு சொல்ல. சட்டம் காவல்துறை கிட்ட முழு அதிகாரம் இருக்கு. ஒருத்தனை வெளியே விடாம உள்ளே வச்சு வழக்கு நடத்தி தண்டிச்சு அவனை உள்ளே வைக்கிறதுக்கு உண்டான சட்ட இது எல்லாமே அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை நீங்க காவல்துறை துப்பாக்கி கையில எடுத்துட்டு நீங்க சொல்றீங்க சொன்னா இது ஒரு தவறான முன்னுதாரணம்ன்றாங்க.
இல்ல, நீ என்கவுண்டர் பண்ணிட்டாங்க நம்ம காவல்துறை விமர்சனம் பண்றோம், நிறைய மனித உரிமை கமிஷன்லாம் போடணும்னு பேசுறோம். நாளைக்கு இந்த சம்பந்தப்பட்ட இந்த குற்றவாளிகளே வந்து நாளைக்கு நீதிமன்றமே ஏதோ நீ சட்டத்தின் இருக்கக்கூடிய ஓட்டைகள் மூலம் வெளியே வந்துட்டாங்கன்னா நாளைக்கு நம்ம இந்த இதே வாய் நாளைக்கு என்ன பேசுவோம், என்ன பேசுவோம் நம்ம?
ஏன் ஏன் அதை அதுதான் சொல்றேன், காவல்துறை நினைச்சா அந்த ஓட்டைகளை அடைச்சி தண்டனை வாங்கி கொடுக்கலான்ற நான். அதுக்கு உதாரணங்கள் பல வழக்குகளையும் சொல்லுவேன் நான். அதுக்கு உதாரணங்களை பல வழக்குகளை நான் இதே தமிழ்நாட்டில் நான் வந்து காட்டுவேன். சிறைக்குள்ளே வச்சு த வழக்கு நடத்தி தண்டிச்சு சிறைக்குள்ளே இன்னும் கூட இருக்கக்கூடிய நபர்களை நான் பல விஷயங்களை உதாரணமாக காட்டுவேன்றேன். அப்படி சட்டத்தில் அந்த ஓட்டைகள் இருந்ததுன்னா அந்த ஓட்டைகளை அடைக்கக்கூடிய திறமை கூட தமிழக காவல்துறை கிட்ட இருக்கின்ற முட்டாள்கள் இல்லை தமிழக காவல்துறை. ஆனால் என்ன காவல்துறை என்ன பார்க்குதுன்னு சொன்னால், இவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் ரவுடிஸ் தானே அடிச்சுக்கிறாங்க, பொதுமக்களுக்கோ இல்லை மற்ற இதுக்கோ வரமாட்டேங்குது, இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குகள்லாம் சர்வசாதாரணமாக விழுது. சில அரசியல் மாற்றங்கள், சில அரசியல் இது போன்ற ஒரு சூழலில் இவனுங்கெல்லாம் தூக்கி துப்பாக்கிகளை சுடுறாதுன்றது இது வந்து இது சரியான நீதியான்னு கேட்டேன். அவங்க வந்து அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, அவங்க கூட போயிடுறாங்க, நாங்கள் வழக்கெல்லாம் சர்வசாதாரணமாக எந்த வழக்குமே சரி, ஒரு ரவுடியை இன்னொரு ரவுடி கொண்ட வழக்கு வந்து நின்று தண்டனை பெற்று சிறைக்கு போன ஒரு ஒரு ஆளை சொல்லுங்க, பிரபலமான ரவுடி இப்போ சின்னாவை கொன்னாங்க, சின்னாவை கொண்ட வழக்கு வந்து விடுதலை. அதுபோல் பெரிய பெரிய ரவுடிகளை கொண்ட வழக்கு ஏன்னு சொன்னால் காவல்துறை அந்த குற்றப்பத்திரிகையை வந்து சரியான முறையில் தாக்கல் பண்ணுறதில்ல, சாட்சிகளை சரியான முறையில் நீதிமன்றத்தை நிப்பாட்டுறதில்ல.
என்ன பார்வையில் பாருங்க, செத்தவனும் ஒரு குற்றவாளி, சாகடிச்சவனும் ஒரு குற்றவாளி, நாசமாக போட்டோன்னு அப்படியே கண்டுக்காம விட்டீங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து தண்டனை இல்லாமல் வெளியே இருக்காங்க. அது காவல்துறைக்கும் தெரியும் இல்லையா? இன்னைக்கு உங்களுடைய அரசியல் சூழ்நிலையை மாற்றத்துக்காக ரெண்டு மூணு பேரை என்கவுண்டர் பண்ணோம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாலஞ்சு பேரை என்கவுண்டர் பண்ணோம். அப்படி பண்ணிட்டு நீங்கள் ஆட்சி வந்து உங்கள் மீதி இருக்கக்கூடிய கரையை துடைக்கிறதுக்காக நடத்தக்கூடிய நாடகமா? சரி, ஊடகங்கள் கேள்வி எழுப்பணுமா இல்லையா?
இல்ல நம்ம என்ன கேட்கணும்?
திருவே திருவேங்கடத்தை வந்து சுட்ட அதே சரவணன் துப்பாக்கி தான் இங்கே வந்து காக்காத்தூர் பாலாஜி அதே துப்பாக்கி தான் சுடுது. ஏன் அது வந்து சரவணன்ற இன்ஸ்பெக்டர் பிடிக்கும் போது தான் அவன் வந்து கையில் இருக்கிற ஆயுதத்தை தாக்கிட்டு தப்பிக்க ஓட முயற்சிக்கிறானா? சொல்லுங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்ற அடிப்படையெல்லாம் நம்ம வந்து கேள்வி எழுப்பும்போது இந்த வழக்கை விசாரிக்கணும் முடிவு முடிவாயிருச்சு. நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த கமெண்ட்ல இந்த இந்த மாதிரி செய்திகள் வரும்போது அந்த கமெண்ட்ல போய் பாருங்களேன். காவல்துறை சுட்டாலும் தப்புன்றீங்க, காவல்துறை பிடிக்கலனாலும் நீங்க வந்து காவல்துறை குற்றம் சாட்டுறீங்க, அப்ப என்னதான் பண்ணுன்ற மாதிரி மக்களோட மனநிலையே அப்படிதான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எதை எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்கறாங்க.
அதுதான் அது அது அதுதான் உண்மை. அதை என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஊடகங்கள் தான் அது பெருசாக்குறீங்க. ஊடகம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி செய்தியை வந்து உடனே போகிறீங்க. காவல்துறை ஒரு அஞ்சு விசாக்கு சரக்கு கொடுத்தோன்னா நீங்கள் ஒரு தொண்ணூத்தஞ்சு விசா சரக்கை சேர்த்து கதை, திரைக்கதை, வசனம் அதை படிக்கிறவங்க வந்து சுவாரஸ்யமாக படிக்கணும். முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கு, அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கு என்னென்ன வழக்கு? இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொலை கேஸுன்னு போடுறாங்க, திருநாட்டுன்னு போடுறாங்க. இப்போ வந்து ஐபிசி இல்லை, இப்போ தான் மாற்றி வச்சிருக்காங்க.
மாத்திட்டேன்.
முன்னாடி திருநாட்டுன்னு வச்சிங்களேன், அது கூட ஒன் டுவெண்ட்டி பி போடாமல் திருநாட்டு போட மாட்டான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு செக்ஷனில் போடுவான். இதெல்லாம் ஒரு வழக்கு, ஒவ்வொரு வழக்கான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு வழக்கில் ஒருத்தனை கைது பண்ணாவே ஏழு எட்டு வழக்கு இருக்கும். இது போன்ற வழக்குகளில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, காவல்துறை உங்ககிட்ட சொல்லுவான். நீங்கள் வந்து கேட்கறது இல்லை காவல்துறை கிட்ட, சார் இது வந்து இந்த வழக்குன்னு சொல்லியிருக்கீங்களா, இது என்ன வழக்கு என்ன வழக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் ஒட்டு மொத்தமாக அறுபது வழக்கு எழுபது வழக்கு பார்க்குற மக்கள் நான் எழுபது கொலை பண்ணியிருக்கணும், அறுபது கொலை பண்ணியிருக்கணும், நாசமாக போகுது செத்து இவனை சாகடிச்சது காவல்துறை சரின்னு வைங்க. நான் அதான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அவங்க வந்து குற்றமே செய்யலை, நிரபராதிகள், அப்பாவிகள், தேவலோகத்திலிருந்து குதித்த தேவ தூதர்கள், இப்படியெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. நான் குற்றம் செஞ்சவங்க தான், அவங்கள சட்டத்தின் அடிப்படையில் தண்டிங்க, அதை நம்மளே welcome பண்ணலாம், அது வேண்டான்னு இல்லை. சட்டத்துக்கு அனுமதி இருக்கு இல்லையா? சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கிறதுக்கு அத்தனை உரிமைகளும் காவல்துறைக்கு இருக்கு இல்லையா? இப்போ காவல்துறை ஏன் அதை தவற விட்டுட்டு இப்படி ஒரு அரசியல் அசாதாரண சூழல் ஏற்படும் போது மட்டும் இப்படி என்கவுண்டர் பண்ணி நீங்கள் உங்கள் ஆட்சி ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக ஏன் செயல்படுறீங்க? armstrong படுகொலைக்கு பிறகு ஒரு ஒரு அசாதாரண சூழல் இருக்குது. இந்த அசாதாரண சூழலை வந்து போக்குறதுக்காக ரெண்டு மூணு என்கவுண்டர் பண்ணிட்டு அப்போ அந்த ஆட்சியாளர்கள் சொன்னபடி தான் நீங்கள் செய்கிற மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல நான் இன்னொன்னு கேட்டுறேனே, நீங்க முன்னாடி சொன்ன கனிமொழி சொன்னதா குறிப்பிட்டு சொல்றீங்களே, பிற்படுத்தப்பட்ட பட்டவர்கள் தான் வந்து இந்த வழக்குல மாற்றாங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், அரசியல் தங்களுடைய மேல இருக்கிற கரையை துடைக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை சுருக்கி பார்த்தலாம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
இந்த மாதிரி விவகாரத்தை, encounter மாதிரியான விவகாரத்தை
பார்க்கணும், அது எல்லா விஷயத்தையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணுன்ற. ஏன் இது இந்த encounter நடக்குது அப்படின்ற பார்க்கணும். நீங்கள் அவங்க பல கொலைகள் பண்ணியிருக்காங்கன்ற பார்வையில மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் புதைஞ்சி இருக்கக்கூடிய மர்மங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் இதை மீறி ஒரு பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் இதில் வந்து மிகப்பெரிய அரசியல் இருக்குது. இந்த என்கவுண்டருக்கு பின்னாடி இவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அரசியல் தடுமாற்றங்களை காவல்துறை மூலியமா இந்த என்கவுண்டர் மூலியமா இவங்க என்ன பண்றாங்க, அது தொடச்சிக்கிறாங்க. அப்படிதான் பார்க்கணும். இவங்களுடைய அழுக்கை துடைக்கிறதுக்காக என்கவுண்டரா?
இல்ல
உத்தரப்பிரதேசத்தில் நடந்தா நம்ம குரல் கொடுப்போம், தமிழ்நாட்டில் நடந்தா சைலண்ட் மோட்ல இருப்போம். இது எந்த எந்த விதமான சமூக நீதி இது சொல்லுங்க? உத்தரப்பிரதேசத்தில் அநியாயமும் அக்கிரமம் நடக்குதுன்னா அதையும் எதிர்க்கணும். தமிழகத்தை நாம இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் நம்ம ஆதரவு கட்சியான திமுக ஆட்சியிலே இப்படி நடந்தனா கூட அதையும் எதிர்க்கணும். அதுதான் சமூக நீதின்றது.
இல்ல இதுல என்னன்னா, இதுல நமக்கு முரண்பாடா தெரிகிற விஷயம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை படுகொலைக்காக தான் இவரை வந்து என்கவுண்டர் பண்ணதா ஒரு பக்கம் பேசும்பொழுது, இன்னொரு பக்கம் காவல்துறை இருக்கக்கூடிய சில அதிகாரிகளே வந்து இதுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கன்ற சொல்லும் பொழுது இவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தானே புரிஞ்சுக்க முடியும்.
இப்போ காவல்துறை சக்கரவர்த்தி சார் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு தான் சொல்றாரு.
அப்புறம் ஏன் இந்த என்கவுண்டர்னு கேள்வி வருங்களே, சம்பந்தமே இல்லை. அப்புறம் ஏன் இந்த என்கவுண்டர்?
மற்ற வழக்கில் அவர் தலைமறைவாக இருந்தார், நாங்கள் பிடிக்க போகும்போது தாக்கினார், அதனால் நாங்கள் என்கவுண்டர் பண்ணோன்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
சரி,
ஆனால் இதுக்கு முன்னாடி வரலையும் பார்த்தீங்கன்னா seizing raja armstrong படுகொலையில் முக்கிய குற்றவாளி முக்கிய குற்றவாளின்னு தலைப்புச் செய்தியாக போட்டுகிட்டே வர்றானுங்க. போட்டாங்களா இல்லையா? நேற்று கைது செய்யப்படும் போது கூட ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கிய குற்றவாளி seizing raja ஆந்திராவில் கைது, இப்படிதான் தலைப்புச் செய்தியாக போட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு? ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு இல்லைன்றாரு. இது முரண் பாருங்கன்றாங்க. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது ஒரு அரசியல் ரீதியாக நடந்த படுகொலை என்பது தமிழக மக்கள் அப்படி உணர்ந்து இருக்காங்க. அதை மாற்றணும்னு சொன்னால் இந்து போன்ற படுகொலைகள் அதை என்கவுண்டர்கள் மூலியமா, அதாவது இவங்க மீது பட்ட கரையை இந்த encounter ரத்தத்தை encounter ரத்தத்தின் மூலியமாக தொடைக்கிறாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன்.
நீ அந்த புள்ளியில இருக்கிறீங்க. சரி, இதுல இறுதியா நான் கேள்வி கேட்கிறேன். புதூர் அப்புவா இருக்கட்டும், இல்ல சிடி ராஜாவா இருக்கட்டும், இவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்? எப்படி அவங்க அவங்களோட வாழ்க்கை எப்படி போகும்? அந்த போக்கு எப்படி இருக்கும்?
அதாவது இவ் இவங்க வழக்கு இல்லை, இப்போ சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய நாகேந்திரன் வந்து அவங்க மனைவி வந்து உயர்நீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் பண்ணி என்னுடைய கணவரை வந்து encounter பண்ண போகிறாங்க. அவர் இருபது வருஷமாக சிறையில் இருக்காப்புல. அவர் அவங்க மனைவி வந்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி என்னுடைய கணவரை வந்து encounter எப்படி வந்து மணல்மேடு சங்கருக்கு வந்து encounter பண்ணாங்களோ அதே மாதிரி என்னுடைய கணவரை வந்து சிறையிலேருந்து கொண்டு போய் encounter பண்ண போகிறாங்க, தடுத்து நிறுத்தினு சொல்லி அவங்களும் மனித உரிமை ஆணையம் நீதிமன்றம் எல்லாத்தையும் தொடர்ந்து அவங்களும் போராடிட்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிடி மணியோ இல்லை அப்போ இன்னும் சில பேரையும் வந்து encounter பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நம்ம ஒரு கணிச்செல்லாம் சொல்ல முடியாது, இப்போ சொல்ல முடியாது.
அசம்ஷன் வர முடியாது. சரி,
காவல்துறை பிடிக்கிற காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிகாரியும் இருக்காங்க காவல்துறையில். ஏன் நம்ம அவனை கொல்லணும்? வழக்கு ஸ்ட்ராங் பண்ணு, அவனை தண்டித்து சிறையில் அடை. எத்தனையோ முக்கியமான ரவுடிஸ் எல்லாம் வந்து ஆள் தண்டனைப்பட்டு ஏன் இதே வந்து நாகேந்திரன் வந்து வெளியே விடாமல் உள்ளே வச்சிருக்காங்க இல்லையா? இருபது வருஷம் மேலே ஆயிடுச்சு. அவரும் வந்து உயர் நீதிமன்றம் இல்லை உச்ச நீதிமன்றம் எல்லா நீதிமன்றம் போயாச்சு. நன்னடத்தை விதி கூட அவருக்கு பொருந்தாதுன்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. கேப்ரியல்னு சொல்லிட்டு நம்ம மணல்மேடு சங்கருடைய குரு கேப்ரியல்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றும் சிறையில் இருக்கார். சில அதிகாரிகள் சட்டத்தை வந்து சட்டத்தின் அடிப்படையில் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து இப்படி என்கவுண்டர், அதாவது அரசியல் அழுத்தங்கள், இந்த என்கவுண்டர் மூலியமா என்னன்னு சொன்னால் armstrong படுகொலைக்கு பிறகு வந்து திமுக வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்து பாருங்கள் எத்தனை பேர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேசுறது நாளைக்கு திமுக தேர்தல் பிரச்சாரத்தில் கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகே. இப்ப நீங்க சொன்னது போல பல குற்றச்சாட்டுகளை சொல்றீங்க, பல காரணங்களை சொல்றீங்க. இந்த காரணங்கள் எல்லாம் கூட இருக்கக்கூடிய இந்த முதல் குரலாக கூட திருமாவுக்கு தெரியாதா? இல்ல பகுஜன் சமாஜ் கட்சியில ஒரு தலைவர்களுக்கு தெரியாதா? இவங்களுக்கு யாருக்குமே தெரியாத விஷயமா நம்ம பேசிட்டு இருக்கோன்ற மாதிரி கேட்கறாங்க.
எல்லாம் கூட்டணியில் இருக்காங்க.
கூட்டணியில இருந்தானே முதல் குரலா கொடுத்தாரு திருமாவளவன்.
எங்க என்ன கொடுக்குறது?
கைதான அவங்க வந்து கைது செய்யப்பட்டவங்கள சந்தேகம் இருக்கு, உண்மையான நபரா தெரியலன்னு சொல்லி முதல் குரல் கொடுத்ததே அவர் தானே.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கைது பண்ணவங்கலாம் கரெக்டாக கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டாரு. அதே திருமாவளவன் அண்ணன் வந்து சொல்லிட்டாங்க, குற்றவாளி தமிழக அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்துருக்குன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு அப்படி சொன்னார். அந்த பிரதத்துக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூக்கும் அதுக்கப்புறம் முதல்வரை சந்திச்சுட்டு வந்து கொடுத்த இன்டர்வியூ ரெண்டையும் எடுத்துப்பாரு. ரஞ்சித்துடைய பேரணிக்கு ஏன் வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொன்னால், ரஞ்சித்துடைய பேரணி வந்து திட்டமிட்டு திமுக அரசு மீதும் நடவடிக்கை, அதாவது armstrong படுகொலை நடவடிக்கை எடுக்காத மாதிரி ஒரு சித்தரிக்கிறதுக்காக தான் அந்த கூட்டமே அந்த பேரணியை நடக்குது. அந்த பேரணியை கலந்துக்கூடாதுன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காரு திருமாவளவன். அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
கூட்டணி கட்சிகள் இந்த விவகாரத்துல கொஞ்சம் அப்படியே பின்னாடி இருக்கலான்ற மாதிரி ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க, அப்படிதானே?
நான் என்ன சொல்றேன், கூட்டணி கட்சிகள்லாம் சைலண்ட் மோட்ல இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே. எங்க பரந்தூர் விமான நிலையத்துக்கு விவசாயிகள் போராடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி சாதாரணமான ஒரு வரப்பு பிரச்சனைக்கு விவசாயிகள் போராடினாவே பின்னாடி நின்று கம்யூனிஸ்ட் நாலு கொடி கம்யூனிஸ்ட் கொடிகள் தூக்கிட்டு போராடுவாங்க. இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே பரந்தூர் விமான நிலையத்துக்காக போராடுறான். எந்த கம்யூனிஸ்ட் கட்சியாச்சும் அங்கே பார்த்தீங்களா நீங்கள்? மேல்மா சிப்காட்டுக்காக இப்போ ஒரு வருஷமா அவனும் போராட்டி இருக்கான் விவசாயிகள். அங்கே எதுனா கம்யூனிஸ்ட் கட்சிகள் போகிறாங்களா? அப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால எல்லாம் சைலண்ட் மோட்ல இருக்காங்க. இப்போ இன்னும் கேட்க போனால் திமுக அதிகாரத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளோ விடுதலை சிறுத்தைகளோ இல்லை வேற யாருமே இல்லை, அதிகாரத்தை முழுக்க திமுக தான் அனுபவிக்குது. ஆனால் திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாட்டுங்கிற அந்த அழுக்கை இவங்க முதுகுல சுமந்துக்கிட்டு தான் இவங்க கூட்டணியில் இருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த படுகொலைகள், இந்த encounter படுகொலையும் நீங்கள் பார்க்கணும். இந்த encounter படுகொலை செய்யப்பட்டதுனால ரவுடிசத்தையே ஒழிக்க முடியுமா? முடியாது. ரவுடிசத்தை ஒழிக்கணும்னா காவல்துறையும் அதுக்கு ஒரு துரியமா. ஏன்னா ஒரு வழக்கில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு சில பல வழக்குகளை போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் அவனை கண்காணிக்கலாமே தவிர அவனை போட்டு கொடுக்குற டார்ச்சரு, பொய் வழக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு பொய் வழக்கு போட்டு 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 தான் அவனை பெரிய ஏ பிளஸ் ரவுடி ஆக்குறாங்க காவல்துறை. அது போன்ற செயல்களை காவல்துறை கொஞ்சம் கவனம் செலுத்தினா இது போன்ற ரவுடிகள் உருவாகிறதை தடுக்கலான்ற நான்.
பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். பல கேள்விகளையும் நீங்க இதுல கேட்டிருக்கீங்க, அதையும் கொண்டு போய் சேர்ப்போம். மக்களே முடிவெடுக்கட்டும். நன்றி.